ஆண்டவரே, எந்த நன்மையும் குறைபடாதபடி ஆண்டவரே நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இழந்த அநேக அனுபவங்கள் திரும்ப கிடைக்கட்டப்பா, திரும்ப கிடைக்கட்டப்பா. பல நாட்களாய், பல மாதங்களாய், பல வருடங்களாய் கண்ணீர் வடிக்கிற உள்ளங்கள் இந்த கூட்டத்தில் உண்டாண்டவர். சத்துருவே, எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். என்னை எழுப்பி நிறுத்துகிற தேவனுடைய கரம். நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்படியே உட்கார்ந்து கொள்வோம். அதிகமாய் செபியுங்கள், குடும்பத்திற்காக அதிகமாய் செபியுங்கள். ஆவியானவர் திடீர்னு பாரத்தை இருதயத்தில் போடுகிறார். அன்பான புருஷர்களுக்கு சொல்லுகிறேன், மனைவிகளுக்கு சொல்லுகிறேன், பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன். ஆமா, உங்க குடும்பத்துக்குள்ள அந்த தெய்வ சமாதானம். ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த குடும்பத்துக்குள்ள சத்துரு விளையாட தொடங்கிட்டானா என்னால் அந்த தெய்வ பிரசனத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாது. நிறைய விஷயங்கள் தடைப்பட்டுட்டே இருக்கும், நமக்கு தெரியாது. கூட்டத்தோட வந்து வார்த்தையை கேட்கும்போது பயங்கர பலனா இருக்கும், எல்லாம் ரைட். ஆனால் அந்த சமாதானம் ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்துக்குள்ள. ஊழியர்கிட்டே தான் சொல்றார் ஆண்டவர், குடும்பத்தை நடத்த தெரியலைன்னா ஊழியம் செய்யாதுன்ட்டார் ஆண்டவர். ஆமென். அப்ப அந்த குடும்பம், ஏன்னா குடும்பம் கர்த்தரால் உண்டு பண்ணப்பட்டது. குடும்பத்தை ஆதாம் கேட்டு கர்த்தர் உருவாக்கவில்லை, கர்த்தர் நினைத்து உருவாக்கினார். அப்ப அந்த குடும்பத்தை கர்த்தர் கனப்படுத்தினார். ஏதேன் தோட்டத்துல ஒரு ஆதாம் ஏவாளை ஒரு குடும்பமாய் மாற்ற தீர்மானம் பண்ணினது ஆதாம் கிடையாது, கர்த்தர். அப்ப அந்த குடும்பத்தை கர்த்தர் கனப்படுத்தி பிள்ளைகளை கர்த்தர் கொடுக்கிறார். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். ஆமென். பிள்ளைகளே சொல்றா, உன் பெற்றோருக்கு நீ கீழ்ப்படிந்திருப்பேனா உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அப்ப இதெல்லாம் கர்த்தர் கனப்படுத்துகிறார். எனவே குடும்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தையை சொல்லும்படி ஏவப்படுறேன். புருஷன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு தெய்வ சமாதானம், சந்தோஷம் உண்டாகணும். ஆமா, என்ன குறைகள் இருந்தாலும் ஆமென், அது தேவ சமூகத்துல வச்சு விட்டு கொடுத்து. ஆமென். பைபிள் எல்லாமே நமக்கு ஆலோசனையா. இப்ப நான் குடும்ப முகாம் நடத்த வரல, ஆனாலும் இந்த வார்த்தை இதை சொல்லுவதற்கான வயது எனக்கு இருக்குதான்னு கேட்டா இல்லை. ஆனாலும் ஆமென், ஆவியானவர் சொல்லுகிறது நான் சொல்லிதான் ஆகணும். ஹல்லேலூயா. ஆமென். கேட்டு விட்டு கொடுக்கிறவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். இந்த வார்த்தையை சொல்லும்படி ஏவப்படுறேன். புருஷ மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஐக்கியம், பிள்ளைங்க பெற்றோருக்குள்ள ஐக்கியம். குறைகள் என்பது எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. இந்த உலகத்தில் எல்லாருமே பர்ஃபெக்ட்னு யாருக்கும் சொல்ல முடியாது. ஆமென். இன்னும் சொல்ல போனால் கல்யாணத்துக்கு முன்னாடி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே தங்க கட்டி மாதிரி தான் இருக்கும். கிட்ட வந்த பிறகு அது பாறாங்கட்டியா இருக்குது.
ஆமா, அப்படிதான் தோணும். ஆமா, குறைகள் என்பது எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது, நிறைகள் ஒன்று உண்டு. நாம் அதிகமாய் குறைகளை பார்க்கிறதை விட அடுத்தவங்களுக்குள்ள இருக்கிற நிறைகளை பார்க்க தொடங்கிட்டோம்னா, ஆண்டவர் அப்படிதானே பார்க்கிறார். ஆண்டவர் அப்படிதானே பார்த்தார். நம்ம கிட்ட இருக்கிற குறையை மட்டும் கர்த்தர் பார்த்துட்டு இருந்தார்னா இல்லை, டெய்லி நம்மளை அடிச்சுட்டே தான் இருக்கணும் ஆண்டவர். அவர் நம்முடைய குறைகளை அதிகம் பார்த்ததை விட, ஆமென் சொல்றார், நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பு, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், நீ எனக்கு அன்னைக்கு இளம் வயதுல நீ எப்படி இருந்த, இதை தான் அதிகமா ஆண்டவர் நினைக்கிறதுனால அவர் சொல்ற, எப்ராஹிம் நான் உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலை நான் உன்னை எப்படி ஒப்புவிடுவேன். இந்த ஒரு மைண்ட் நமக்குள்ள இருக்கணும். மொர்தெகாய்க்கு ராஜா ஏதோ ஒன்று செய்யணும்னு விரும்ப ரீசன் என்ன? மொர்தெகாயை பத்தி என்ன எழுதியிருக்கிறான்னு அவன் செஞ்ச நன்மை எழுதியிருக்கிறான். நம்ம டைரியில அதிகமா குறைகளை தான் எழுதுவோம். ஆனா மொர்தெகாய்க்கு குறித்து என்ன எழுதுறான்னு அவன் செய்த நன்மைகள். நம்முடைய வாழ்க்கை என்கிற டைரியில நாம எதை அதிகம் எழுதுறோம்னா நமக்கு நடந்த நன்மைகளை அதிகம் எழுதுங்க. ஹல்லேலூயா. குறைகள் ஆயிரம் உண்டு. திரும்ப சொல்றேன், எந்த மனுஷனுமே பெர்ஃபெக்ட்னு சொல்றது கிடையாது. இந்த உலகத்துல பெர்ஃபெக்டா வந்து வாழ்ந்து முடித்த ஒரே ஒருவர் நான் ஆராதிக்கிறேன் ஆண்டவர். ஆமென். சத்துரு கூட அவர்கிட்ட குறை கண்டுபிடிக்க முடியல. ஆனா நம்ம கிட்ட பெர்ஃபெக்ட்னு சொல்றதை விட இம்பெர்ஃபெக்ட் தான் நிறைய. நம்ம கிட்ட குறை கண்டுபிடிக்கிறது ஆயிரம் இருக்கு. ஆனால் அந்த இடத்துல விட்டு கொடுத்து அன்பு காட்டி. ஆமென். இப்ப செய்தி, அந்த செய்தி போச்சுன்னா அப்ப 1 hour ஆயிரும். நான் இங்கே ஸ்டாப் பண்றேன். ஆனா இதுக்கு ஜெபிக்கும்படி. ஆமென். குடும்பத்துல கை வச்சுட்டானா சத்துருடைய முதல் டார்கெட்டு தேவனை ஆராதிக்கிற குடும்பத்துல தான் கை வைப்பான், சர்ச்சில் கை வைக்க மாட்டான். ஃபர்ஸ்ட் குடும்பத்துல. ஏன்னா ஒரு குடும்பத்துல சத்துரு கை வச்சுட்டான்னா அந்த குடும்பம் உடஞ்சிரும். அந்த குடும்பம் உடஞ்சிட்டுனா அந்த குடும்பம் சர்ச்சுக்கு வராது, ஸ்டாப் ஆகும், சர்ச் உடஞ்சிரும். ஹல்லேலூயா. குடும்பத்துக்குள்ள. எனவே தான் அன்பான தெய்வ பிள்ளைகளுக்கு ஆலோசனையாக தேவனுடைய ஒரு எச்சரிப்பாக சொல்றேன். ஆமென். குடும்பத்தை சமாதானத்திற்காக வேண்டுங்கள். நீங்கள் எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். கர்த்தருடைய வருகை மட்டும் நம்முடைய குடும்பம் கர்த்தருக்காய் நிலைத்திருப்பதாக. மனதார பிளஸ் பண்ற. பக்கத்துல இருக்கிற 2 பேரை பார்த்து உங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென் சொல்றீங்களா? இன்னைக்கு வீட்டுக்கு போனதும் புருஷன் மனைவியை பார்த்து, மனைவி புருஷனை பார்த்து, நீங்க எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய சொத்து இப்படி சொல்லணும்.
இங்க இப்ப சொல்ல வச்சிருவேன், வேண்டாம், வீட்டில் போனோடனே சொல்லுங்க. ஆமா, இப்படி சொல்லிட்டீங்கன்னா 6-5 வருஷம் இருந்த பகை இன்னைக்கு ஒரே நாள்ல கிளியர் ஆயிரும். 1000 இருக்கட்டு, குறை இருக்கட்டு, குறை இருக்கட்டு, ஏதோ ஒரு நல்லதெல்லாம் நடந்திருக்குதுல. ஆமே ஆமே. கர்த்தர் உங்களை ஒன்னா இணைச்சிருக்கிறாருன்னு எத்தனை பேர் நம்புறீங்க? என்ன நிறைய பேர் முகத்துல சிரிப்பே இல்லாம கை உயர்த்த மாதிரி. நீங்க சிரிச்சு ஆமென்னு சொன்னாலும் சரி, சிரிக்காம ஆமென்னு சொன்னாலும் சரி, இனி நீங்க அக்செப்ட் பண்ணாலும் சரி, அக்செப்ட் பண்ணாட்டாலும் சரி, இதுதான் உங்களுக்கு. ரைட்டா? அதனாலதான் ஆண்டவர் யோபுக்கு எல்லாத்தையும் கை வைக்க வச்சாரு, மனைவியை மட்டும் தொட விடல. ஏன்னா அது கை வச்சா அடுத்து ரெண்டா கேட்பான். அதனால ஆண்டவர் வந்து அதனால அதை மட்டும் வச்சுட்டு இல்லை, இதுதான் உனக்கு கடைசி யோபுவே, தூசிச்சாலும் சரி நிந்திச்சாலும் சரி கடைசியில். ஸோ என்னை வீட்டில் போய் செய்வீர்கள் என்று நம்புறேன். நல்லா பழகுங்க, நல்லா பேசுங்க, ஃப்ரீயாக பேசுங்க. மனைவி புருஷன் கூட நல்லா ஃப்ரீயாக பேசுங்க. பிள்ளைகள்கிட்ட நல்லா உங்களை அதிகமாக பெற்றோருக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறேன், உங்கள் பிள்ளைங்க கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ. எனக்கு நிறைய பிள்ளைகள் இந்த ஆட்டிசம் ப்ராப்ளம் வர ரீசனு டாக்டர் சொல்கிறது, இந்த பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குள்ள இந்த ரிலேஷன்ஷிப் கிடையாது. முன்னாடி காலத்தில் அப்படி இல்லை, ஸ்கூல்லேருந்து வெளியில் வீட்டுக்கு வந்த உடனே பிள்ளைங்க கொஞ்சம் அப்படி 4 பேர் கூட போய் விளையாட போயிடுவாங்க. இல்லை, நம்மளாம் அப்படி தான் வளர்ந்தோம். அன்னைக்கு இந்த மொபைல் கிடையாது, டிவி கிடையாது. டிவி இருந்தாலும் பார்க்க விட மாட்டாங்க. வந்த உடனே மண்ணில் போய் விளையாடுவோம். அப்போ கொரோனா வராதுன்னு வருங்கிற பயமும் கிடையாது. இல்லை 4 பேர் கூட பிள்ளைங்க விளையாடுற அதுதான் சந்தோஷம். ஸோ அது வந்து பிள்ளைங்களை வந்து வளர்ச்சி அது. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது, ஒரே ரூமுக்குள்ளே. அது போக இன்றைக்கி படிக்கிறதுக்கு பாரம் அதிகம். இதனால பிள்ளைங்க வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அப்போ அந்த பிள்ளைகளுக்குன்னு ஒரு டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக பழகுறதுக்கு. ஸோ பெற்றோருடைய இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம். 1000 வேலைகள் இருக்கலாம், ரொம்ப பிஸியாக இருக்கலாம், ஆனால் பிள்ளைகள் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த பிள்ளைங்க கூட அந்த பெற்றோருடைய ரிலேஷன்ஷிப் எவ்வளோ அதிகமாகுதோ அது இந்த பிள்ளைகளை ரொம்ப சேஃபாக பாதுகாத்துட்டே இருக்கும். ஹல்லேலூயா. நீங்கள் ஜெபிப்பீர்கள் ஒரு பக்கம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப் பிள்ளைங்கள்ட்ட பேசணும், பிள்ளைங்கள்ட்ட நல்லா பேசணும். 2 பேரும் பேசணும், பெற்றோர் 2 பேரும், அப்பா அம்மா 2 பேரும் பேசணும். 2 பேர்கிட்டே அந்த பிள்ளைங்க அந்த ரிலேஷன்ஷிப் இருக்க இருக்கதா ஆமென். அது வந்து அந்த பிள்ளைகளை சரியான ட்ராக்ல கொண்டு, அப்போ தான் அந்த பிள்ளைகளுக்குள்ள என்ன குறை இருக்குது நமக்கு தெரியும், எதில் மாறுறாங்கன்னு தெரியும், எதில் பிள்ளைங்க ஸ்கிப் ஆகிறாங்கன்னு தெரியும், எந்த இடத்துல பிள்ளைங்க வீக் ஆகிறாங்கிறது தெரியும். இதெல்லாம் நம்ம தெரியணும்னா அந்த பிள்ளைங்கிட்ட பேசணும். எல்லாம் முத்தி வீக்கான பிறகு நம்ம போய் பேசினா வேலைக்கு ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சிட்டோம்னா நாம் அந்த பிள்ளைகளை திருத்துவது ரொம்ப ரொம்ப எளிது. ஹல்லேலூயா. எனவே இந்த வார்த்தையை சொல்லும்படி ஏவப்படுகிறேன். கர்த்தர் உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு நீர் செய்ய நினைத்தது தடைபடாது, எனக்காக யாவையும் செய்யும் தேவனே, நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. எனக்காக, எனக்காக யாவையும் உம் வேளைக்காய், உம் வேளைக்காக. ஒரே ஒரு சரணத்தை மாத்திர பாடி வார்த்தை கேட்கலாம். கிருபையை எனக்கு உம் வேளைக்காய், உம் வேளைக்காக காத்திருக்க பொறுமையை எனக்கு. நல்ல கைகளை தட்டி நீர் செய்ய, நீர் செய்ய,
நினைத்தது தடைபடாது. எனக்காக யாவையும்
நீர் செய்ய, நீர் செய்ய.
நினைத்தது தடைபடாது.
ஹல்லேலூயா. ஒரே ஒரு வார்த்தை பாடுவோம். காலங்கள் மாறலாம், காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், மாறாத தேவன் இருப்பதால் கலக்கமில்லை. காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், மாறாத தேவன் இருப்பதால் கலக்கமில்லை. என்னோடு நீர் சொன்ன வார்த்தையை எனக்காக நிறைவேற்றுவீ. என்னோடு ஜீசஸ் மாறாமல் நிறைவேற்றுவீ. நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. எனக்காக, எனக்காக பாடுங்க. நீர் செய்ய நினைத்தது, நீர் செய்ய. ஹல்லேலூயா, ஆமென். எனக்காக யாவையோ உம் வேளைக்காய் காத்திருக்க, உம் வேளைக்காக காத்திருக்க கிருபையை எனக்கு தந்தருளும். வேளைக்காய், உம் வேளை காத்திருக்க. ஹல்லேலூயா. கடைசியா நீர் செய்ய நினைத்தது, நீர் செய்ய நினைத்தது தடைபடா. எனக்காக யாவையும், எனக்காக. ஆமே, நீர் செய்ய நினைத்தது. ஆமே.